ஓம் கால பைரவரை போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் செல்ல பிள்ளையே, இந்த இனிய நாளில் உனக்கான நல்ல பலன்களை அள்ளித்தர உன் கால பைரவர் உன்னை தேடி வந்திருக்கிறேன். பதிவை முழுமையாக கேள் என் பிள்ளையே. தங்கமே, நீ என்னிடம் பேசுவதற்காக நீண்ட நேரமாக காத்து கொண்டிருக்கின்றாய். அதே போலத்தான் உன் அப்பா நானும் உன்னுடன் பேச நீண்ட நேரமாக காத்திருக்கின்றேன். என் செல்ல பிள்ளையே, உனக்கும் எனக்கும் உண்டான பந்தம் பூர்வ பந்தம். நீ எவ்வளவு சுமைகளை தாங்குகிறாய் என்று எனக்கு தெரியாதா என் பிள்ளையே? உன்னுடைய மனது முழுதும் ஏதோ ஒரு வலிகள் நிறைந்துள்ளது. அதையெல்லாம் எப்படி நிவர்த்தி செய்வது என்று தெரியாமல் திக்கற்ற காடுகளில் நிற்பது போல தவித்து நிற்கின்றாய். ஒரு பக்கம் பெற்றோர்கள், இன்னொரு பக்கம் குழந்தைகள், ஒரு பக்கத்தில் வாழ்க்கை துணை என்று எல்லா பக்கத்திலிருந்தும் உனக்கு வலிகள் மட்டுமே பரிசாக கிடைக்கின்றன. அதையே நினைத்து உன்னுடைய வாழ்க்கையில் அவர்களுக்காகவே இந்த நாள் வரை வாழ்ந்து விட்டாய். இருந்தும் அவர்கள் யாரும் உன்னுடைய மனநிலையை புரிந்து கொள்ளவில்லை. உனக்கு ஒரு கஷ்டம் என்றால் அவர்கள் உன்னுடன் உனக்காக துணை இருக்கிறார்கள். ஆனாலும் அவர்களால் உன்னுடைய மனதை முழுமையாக படிக்க முடியவில்லை. எனது வாழ்க்கை துணை தவறான வழியில் சென்று விட்டாரே, என்னுடைய குழந்தைகளுக்கு தவறான பழக்க வழக்கங்கள் இருக்கின்றதே, இவற்றையெல்லாம் எவ்வாறு சரி செய்வது என்று புலம்பிக் கொண்டே இருக்கின்றாய். நோயற்ற வாழ்வு வேண்டும் என்று நீ என்னிடம் வேண்டுகின்றாய். அதுவும் உன்னுடைய குழந்தைக்காகத்தான் வேண்டுகின்றாய். இதனால் வரை நீ எதுவுமே உனக்காக என்னிடம் வேண்டவில்லை என் பிள்ளையே. என் செல்ல பிள்ளையே, எனக்கு நன்றாக புரியும் உன்னுடைய மனவேதனைகள். ஆண்களுக்கு திருமணம் என்பது ஒரு நிகழ்வு. ஆனால் பெண்ணுக்கு வேரோடு ஒரு செடியை பிடுங்கி மற்றொரு இடத்தில் நட்டு வைப்பது போல. இதில் துளிர்ந்த செடிகளும் உண்டு, பட்டுப்போன செடிகளும் உண்டு. சிறிது விட்டு கொடுத்து உணர்வுகளை அனைவரும் புரிந்து கொண்டால் உனக்கும் எந்தவித கஷ்டமும் ஏற்படாது. ஆனால் உன் உணர்வுகளை புரிந்து கொள்ளதான் இங்கு யாரும் இல்லை என்று தவித்துக் கொண்டிருக்கின்றாய். அதனால்தான் இந்த அப்பாவையும் நாடி வந்திருக்கின்றாய். என் தங்கமே, உனக்காக எப்பொழுதும் நான் இருப்பேன். என்னையே நம்பிவிட்டாய். நானும் உன் மீது அதிகமான அன்பை வைத்து விட்டேன். நீ அனைத்தையும் தலையில் சுமந்து கொண்டிருக்காதே, சற்று அமைதியாக இரு. நோயற்ற வாழ்வை நான் உனக்கு தருகின்றேன். நீ எதையும் யோசித்து உன் வாழ்க்கையின் நிம்மதியை கெடுத்து கொள்ளாதே என் பிள்ளையே. உனக்காக உன் அப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக விரதம் இருந்து என்னை வழிபடுகின்றாய்? எனக்கு எந்த விரதமும் தேவையில்லை. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் என்னுடைய செவிகளில் கேட்டுவிட்டன.
இனி அனைத்தும் ஒவ்வொன்றாக நிறைவேறும். உனக்கு நான் பல சோதனைகளை கொடுத்து பிறகும் என்னுடைய அப்பா எப்படியாவது என்னை காப்பாற்றி விடுவார் என்று நீ நம்பினாய் அல்லவா? அதே நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உன்னை நான் காப்பாற்றி விடுவேன். உன்னையும் உன் குடும்பத்தையும் நல்ல நிலைக்கு நான் கொண்டு வருவேன். நீ கண்ணீர் வடிக்காத என் தங்கமே. உன்னுடைய கண்களில் இருக்கும் கண்ணீரை பார்க்கும் பொழுது எனக்கு கஷ்டமாக இருக்கிறது. நீ நிம்மதியாக குடும்பம் நடத்து. உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் இரு கண்களாக என் கண்களில் வைத்து பாதுகாக்கப் போகிறேன். நீ சந்தோஷமாக உன்னுடைய வாழ்க்கையை வாழ்வாய். இது இந்த அப்பாவின் சத்திய வாக்கு. உனக்கு நல்லதே நடக்கும். நாளை உனக்கான முக்கிய இரண்டு விஷயங்கள் நடைபெறப் போகிறது. என்னவென்றுதானே கேட்கின்றாய்? இதோ சொல்கிறேன் கேள். முழுமையாக கேள் என் தங்கமே, உனக்கே புரியும். என்னுடைய சுகவாழ்வு ஒரு மேகத்தைப் போல கரைந்து போனது. கஷ்டமான நாட்கள் என்னை கைது செய்து விட்டன. மனதும் நரம்பும் தளர்ந்து விட்டதால் இரவு நேரங்களில் உறக்கம் வருவதில்லை. நன்மைக்காக காத்திருந்தேன், தீமைதான் வந்தது. நம்பியவர்கள் துரோகத்தை தான் வெளியிட்டார்கள். நீதியாக நடந்து கொண்டேன், அநீதியே இன்று அரசால வந்துவிட்டது என்றெல்லாம் தானே நீ புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். நான் எவ்வளவு நன்மை செய்தாலும் எனக்கு தீமைதான் நடக்கின்றது. வெளிச்சத்திலேயே உன்னுடைய கால்கள் இடறுகின்றன. பகலிலேயே உன்னுடைய கண்கள் இருளை சந்திக்கின்றன. சந்தோஷத்தையே உணராமல் உன்னுடைய மனம் எப்பொழுதும் துக்கத்தையே உணர்ந்து கொண்டிருக்கின்றது. மொத்தத்தில் இப்பொழுது நீ நீயாகவே இல்லை. இதுதானே உன்னுடைய நிலைமை என் பிள்ளையே. நீ அவசரப்படுகின்றாய். என் மீது மட்டுமல்ல, வாழ்க்கையின் மீதும் உனக்கு நம்பிக்கை வர வேண்டும். எதிர்காலத்தின் மீதும் மிகுந்த நம்பிக்கை வேண்டும். இப்பொழுது உள்ள நிலையில் எல்லாமே உனக்கு எதிராக போனது போல் தோன்றினாலும் கவலை கொள்ளாதே என் தங்கமே, அது உலக இயல்பு. எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. என்னை நம்பியவர்களை நான் ஒருபொழுதும் கைவிட்டதில்லை. அதையே தான் நான் உனக்கும் சொல்லுகின்றேன். உனக்கு நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் அவர்களின் செய்கைக்காக வருந்த போகிறார்கள். இன்றிலிருந்தே, இந்த களத்திலிருந்தே நீ நீடித்த பொறுமையை வளர்த்துக்கொள். கஷ்டங்களை சகிக்க பழகிக்கொள். எதையும் எதிர்த்து நின்று போராடு. உன் மீது ஆழ்ந்த நம்பிக்கை கொள்பவர்களும் ஆத்மாவில் சுத்தமானவர்களும் பாக்கியசாலிகள்தான். நாளை உன்னை துன்பத்தில் இருந்து நான் மீட்டெடுப்பேன். நீ மிகப்பெரிய துன்பமாக கருதிய ஒன்று நாளை உன்னிடத்தில் இல்லாமல் போகப் போகிறது. உன்னுடைய மிகப்பெரிய ஆசை ஒன்று நாளை நிறைவேறப் போகிறது.
அனைத்தையும் அறிந்தவன் நான். அந்த இரண்டு விஷயங்களும் நாளை உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகிறது. எனக்கு தெரியாமல் எதுவுமே நடக்காது. அகிலத்தின் ரூபமானவன் நான். நாளை எப்படி இருக்கும் என்பதையும் எதிர்காலம் எப்படி இருக்கும் என்பதையும் தீர்மானிப்பவன் நானே. நாளை நடக்கப் போவதையும் உன்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், இருக்கப் போகும் என்பதையும் அதனால்தான் நாளை நடக்கப் போவதை முன்கூட்டியே உன்னிடம் கூறுகின்றேன். மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையை நான் எப்பொழுதும் காப்பாற்றுவேன். உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் குறையும். உன்னுடைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனையும் இல்லாமல் உன்னை ஆனந்தமாக வாழ வைப்பது என்னுடைய கடமையல்லவா? உன்னுடைய மனதை என்னிடம் கொடுத்து விட்டாய். இன்னும் ஏன் கலங்கிக் கொண்டிருக்கின்றாய் என் பிள்ளையே? உனக்கு தேவையான அனைத்தையும் நான் பார்த்து கொள்கிறேன். நான் இருக்கும் பொழுது நீ எதற்காகவும் கலங்கக்கூடாது. என்னை மீறி உனக்கு எதுவுமே நடக்கப் போவதில்லை. உன்னை நான் கைவிட மாட்டேன். உன்னுடைய துன்பங்கள் முடிந்து விட்டது. இன்பமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்தே உனக்கு ஆரம்பமாக போகிறது. எல்லாமே சுகம்தான். உன் மனதில் நான் குடிகொண்டு இருக்கும் பொழுது உன்னுடைய வீட்டில் இனி வெளிச்சம் நிரம்பும். உன்னுடைய வாழ்க்கையில் இனி சந்தோஷம் மட்டுமே இருக்கப் போகின்றது. நீ எதற்காகவும் கலங்காதே. உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீயும் பிறருக்கு நல்லதை மட்டுமே நினை, நல்லது மட்டுமே செய். உனக்கும் நல்லதாகவே நடக்கும். எல்லோருக்கும் நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு இனி எல்லாமே நல்லதாகவே நடக்க உன் அப்பா நான் உனக்காக துணை நிற்பேன். எண்ணம் போல் வாழ்க்கை, வாழ்க வளமுடன். எண்ணம் போல் வாழ்க்கை, வாழ்க வளமுடன். ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி.